காணலாம் என்று நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். என்னென்ன வந்த காரணத்தை செய்தி கேட்கிறீ தங்கா?
ஆமா.
அம்மன் நாடி வந்த செய்தி சொல்லுமே. சுந்தரையானாது தங்க செய்தி சொல்வேன், ஒரு செய்தி சொல்வேன், நாடி வந்த செய்தி சொல்வேன். நாடி வந்த செய்தி சொல்லுமே. சுந்தரையானாது தங்கா செய்தி சொல்லுவேன், ஒரு செய்தி சொல்லுவேன், நாடி வந்த செய்தி சொல்வேன். நாடி வந்த செய்தி தன்னை, நாடி வந்த செய்தி தன்னை நலமுடன் எடுத்து உரைப்பேன். ஆடி வந்த செய்தி தன்னை நலமுடன் எடுத்து உரைப்பேன். சுந்தரையாலாது தங்கா என்ன சொல்வேன் அம்மா. தங்கா,
அண்ணா.
இது நாள் வரைக்கும் உன்னை காணாமல் இருந்து, ஆனால் இப்போ நாங்கள் பார்த்து வந்து வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆமாமா.
உனது மாமா துணையோடு எதற்காக தெரியுமா?
எதற்கண்ணா?
உனது இளைய அண்ணன்மார் இருக்கிறார்களே, பீமசேனனும் அர்ஜுனனும்
ஆமா, பலசாலிகள்.
இருக்கிறார்கள் அம்மா.
கதையிலே பெயர்ச்சி பெற்றவர் எங்கள் அண்ணா பீமன். எங்களை இளைய அண்ணா ஆணழகன் வில்லிலே பெயர்ச்சி பெற்றக்கூடிய எங்கள் அண்ணன்.
ஆமாம்மா. அந்த இருவரையும் நகர சோதனைக்காக அனுப்பி வைத்தேன்.
ஆமா.
இந்த தர்மன் செய்யக்கூடிய ஆட்சி நல்லதா இருக்கிறதா,
ஓஹோ.
இருக்கிறதா?
தீமையிலே இருக்கிறதா, நாட்டு மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பதற்காக
ஆமா.
ஓஹோ.
நகர சோதனைக்காக அனுப்பி வைத்தேன் அம்மா.
சரி.
அப்படி போறக்கூடிய வேலையில எல்லா திசைக்கும் போகலாம், எல்லா நாடும் போகலாம்.
ம். ஆஹா. போகலாம்.
ஆனா கிழக்கு திசையிலே இருக்கிறது நெல்லூர் பட்டணம்.
ஆமா.
அந்த பட்டணத்துக்கு மட்டும் போகாதே தம்பிமார்களே என்று சொல்லி அவர்களுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பியிருந்தேன்.
சரி.
ஆனா அதை கேளாம உனது அண்ணன்மார்கள் நெல்லூர் பட்டணம் சென்றிருக்கிறார்கள்.
ம். ஓஹோ.
அங்கே அரசாட்சி செய்யக்கூடிய ரெட்டி பெண்களிடத்தில் சென்று ஏழு பேரும் உங்க தம்பிமார்கள் ஏழு பேர்கிட்ட உன் அண்ணன்மார்கள் எல்லாம் அடிமையா இருக்கிறார்கள் அம்மா, அடிமையாகிவிட்டார்கள்.
சென்று ம் அடிமையாகிவிட்டார்களா?
அதனால் அடிமையாக இருக்கிறார்கள்.
இருவர்களுமா?
ஆமா
அப்பேற்பட்ட பலசாலிகள் அந்த பெண்களிடத்திலே அடிமையாகிவிட்டார்களா?
ஆமாம்மா, அவர்கள் மாயாஜாலம் மந்திர ஜாலத்தை கற்றவர்கள் அம்மா.
ஓஹோ.
அது தெரியாத உனது அண்ணன்மார்கள் அடிமையாகிவிட்டார்கள்.
சரி.
அதனால் அந்த அடிமையாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த இருவரும் அங்கே கோட்டை கல்கோயிலே இருந்து தப்பி சென்று விட்டிருக்கிறார்களாம்.
ம். இருந்து ஓஹோ. ஆ.
அதனால தப்பி போன பீமனும் அர்ஜுனனும் மீண்டும் இந்த கோட்டையிலே வந்து கல்குகிலே அடிமையாக இருக்கணும், இல்லை என்றால் அஸ்தாபுரத்தின் மேல் படையெடுப்பேன் என்று சொல்லி எனக்கு நிருபத்தை அனுப்பியிருக்கிறார்கள் அம்மா அந்த ரெண்டு பெண்கள்.
ம். ம். சொல்லி சரி.
அதனால அந்த ரெண்டு பெண்களிடத்திலிருந்து தன் அண்ணன்மார்களை காப்பாற்றணும்.
ம்.
அதற்கு ஆண்டவனை நினைத்தேன். உனது மாமா அவர் சொன்னார், அப்படி காப்பாற்ற வேண்டுமானால் உங்ககிட்ட வந்தாதாம்மா அது முடியும்னு சொல்லி இருக்கிறார்.
ஆனால் என்னிடத்திலேயா?
ஆமா.
அப்பேற்பட்ட பலசாலிகினாலே அவர்கள் இடத்திலேயே அவர்கள் அந்த அடிமையை நீக்கி வர முடியல. நான் ஒரு பெண்ணு, இந்த பெண்ணினால் முடியும் என்று சொல்றியே, இது என்ன விளையாட்டு? ஏனாது யார் செய்வார் இதை கேட்டு? இது என்ன விளையாட்டு? ஏனாது யார் செய்வார் இதை கேட்டு? நீதியோ நெறியோ அண்ணா, நீ சொல்லும் கொடிய வார்த்தைய. நீதியோ நெறியோ அண்ணா, நீ சொல்லும் கொடிய வார்த்தைய. மதினில் கெஞ்சலாமோ கனவினிலும் நினைக்கலாமோ.
கேளுங்கள் அண்ணா, அப்பேற்பட்ட பலசாலிகள் எங்கள் அண்ணன்மார்கள்.
தங்கா. ம் ஆமா.
அந்த பலசாலிகளால் அந்த பெண்களே எதிர்க்கக்கூடிய சக்தி இல்லாத அவர்களுக்கு அடிமையாகிவிட்டார்கள் என்று நீங்களே சொல்லுகின்றீர்கள்.
ம் ஆமா.
நான் ஒரு சேலை கொட்டக்கூடிய பெண்ணு, இந்த பெண்ணாகப்பட்டவள் அந்த பெண்களிடத்திலே மோதி பார்க்க முடியுமா அண்ணா? அவர்களை ஜெயிக்க முடியுமா? எங்கள் அண்ணன்மார்களை அடிமையை நீக்க முடியுமா? இது என்னன்னா என்னால நடக்குமா அண்ணா?
தங்கா, இந்த ரகசிய விஷயத்தை உங்க மாமா கிட்ட நான் கேட்டேன். அவர் சொல்றாரு, அப்படி காப்பாற்ற வேண்டுமானால் உன்னுடைய மகன் இருக்கிறானே அல்லிமுத்து, அந்த அல்லிமுத்தால மட்டும்தான் காப்பாற்ற முடியுமா?
சரி, ஆனால் ஆமா,
அல்லிமுத்துனா அல்லிக்குட்டியா அது?
அல்லிக்குட்டி இல்ல, பேரு அல்லிமுத்து.
நான் ஒருவேளை அல்லிக்குட்டியான்னு பார்த்தேன்.
இல்ல, சிங்கம் சிங்கம்.
சிங்கமா?
இளம் சிங்கம்.
என் மகன் அல்லிமுத்துனால காப்பாத்த முடியுமா அண்ணா?
ஆமாம்மா. ம்
அவன் சின்ன சீருவனா தூதே வேணாது அண்ணா, சின்ன சீருவனா தூதே. சின்ன சீருவனா தூதே வேணாது அண்ணா, சின்ன சீருவனா தூதே. சின்ன சிறு பாலனிடம் என்னிடம் நீ ஓடி வந்து, சின்ன சிறு பாலகனு என்னிடம் நீ ஓடி வந்து, சிந்தனந்து பேசலாமா உத்தமாயனது அண்ணா. அண்ணா கேளுங்கள் அண்ணா, என் மகனாகப்பட்டவன் அல்லிமுத்து சின்ன சிறு பாலன் விளையாடக்கூடிய பருவம்.
தங்கா. ஆமாம்மா.
அந்த விளையாடக்கூடிய பருவத்திலே அந்த சின்ன சிறு பாலனை உன் மகனால முடியும் அப்படின்னு என் மகனை நாடி வந்திருக்கின்றீர்களே. சின்ன சிறு பாலகன் அண்ணா, அவனால முடியுமா அண்ணா?
மா, நிச்சயமா முடியும். முள்ள முள்ளாலதான் எடுக்கணும், தந்திரத்தை தந்திரத்தாலதாம்மா ஜெயிக்கணும்.
ஓஹோ, ஆமா,
அந்த ஆரவல்லியாகப்பட்டவள் மாயாஜாலம் மந்திரஜாலம் தந்திரஜாலத்தை கற்றவர்களம்மா.
ஓஹோ, ம்,
அதனால அம்மா, உங்க மாமனார் இருக்கிறாரே போத்துராஜா, அவர் கையில இருக்கிற பண்டார பெட்டி கொண்டும் கொடுசீலை.
ஆமா, ம், உண்மைதான்.
அந்த பண்டார பெட்டியை வைத்துதாம்மா அந்த மந்திரத்தையே உடைக்க முடியுமா?
அப்படியா?
ஆமா,
ஓஹோ,
அந்த பண்டார பெட்டியில் வைத்து இருக்கக்கூடியது அனைத்து வித்தையும் இருக்கிறது.
சரி.
அந்த பெண்களிடத்தில் இருக்கக்கூடிய மாயஜாலம் மந்திரஜாலத்தை உடைக்க வேண்டும் என்றால் அந்த பண்டார பெட்டி எடுத்து உன்னுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய சென்றதை உண்டானால் அந்த பெண்களிடத்திலிருந்து அடிமை இருக்கக்கூடிய உங்க ஒன்னமாறு மீட்டு எடுத்து வரலாமா?
ஆனால் அப்படியா?
ஆமா, கவலைப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம்.
சரி
இந்த மாயவனுடைய துணை இருக்கும், உன்னுடைய மகனுக்கு ஒன்றும் ஆகாது.
அந்த பண்டார பெட்டியோடு போனால் நிச்சயமாக அவர் வைக்கக்கூடிய மோடியை எடுக்கலாமா?
போனால் ம் எடுக்கலாம்.
சரி, அப்படியானால் என் மகனை அழைத்து நான் உங்க கூட அனுப்பி வைக்கிறேன் சாமி.
ம் ம் ஆகட்டும், கவலைப்பட வேண்டாம்.
சரிம்மா, அப்படி வருத்தப்படாதே. உனது மகனுக்காக நாங்கள் துணை இருப்போம்.
ஆ,
ஏமா நாகரமா
ஒருவேளை மகன் வரலன்னா பாருமா, உன் தங்கச்சி மகன் இருக்கிறான்ல, உங்க அண்ணன் சின்ன அண்ணன் இருக்கிறான்ல.
ஆமா ஆமா ஆமா.
ஆ.